ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ மரவள்ளி. இதை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பூண்டு, இவ மரவள்ளி கிழங்கை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா குலுக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிடலாம். இதை வந்து தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் போட்டு கடுகு, அதுக்கப்புறம் ந நசுக்கி வச்சுக்கிற பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய்த்தூள் இதில் போட்டதுனால நமக்கு வந்து காஞ்ச மிளகாய் எதுவும் தேவையில்லை. அது தேவைப்பட்டால் ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் போடலை. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு நல்லது. அதுக்கப்புறம் கால்சியம்லாம் இதில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது. அது எலும்புக்கெல்லாம் நல்லா வலு, ரத்த சோகையெல்லாம் போக்குது. இதுக்கு வந்து நம்ம நல்லா வந்து தாளித்து அதில் கொட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து அதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றினோம்னா நமக்கு குழ குழப்பாயிடும். பார்த்தீங்களாலே அந்த மிளகாய்த்தூள் எல்லாம் நல்லா பக்குவமாக இருக்குது. நம்ம வந்து நல்லா மூடி வந்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா பாரு, அந்த தண்ணிலாம் நல்லா சுண்டி அப்படியே நல்லா நமக்கு பளபளப்பாக இருக்கும். Okay, bye friends.